சிவனுக்கு மட்டும் ஏன் அன்னாபிஷேகம் செய்யறோம்? ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னைக்கு தான் சந்திரன் தன்னோட சாபம் முழுமையா நீங்கி பதினாறு கலைகளோட முழு பொலிவோட திகழ்றார் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமான மாதிரியே பிரம்மனுக்கும் ஐந்து தலைகள் இருந்தது. அதனாலதான் தானும் சிவனுக்கு நிகரானவர் அப்படின்ற கர்வம் பிரம்மனுக்கு தலை தூக்க ஆரம்பிச்சது. இதை அடுத்து பிரம்மனோட ஒரு தலையை சிவபெருமான் தன்னோட கைகளாலே கொய்தாரு. அப்படி துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமானோட கையில ஒட்டிடுச்சு. இதனால ஈசனுக்கு பிரம்மஹத்தி தோஷமும் வந்தது. கையை கவ்வி கொண்ட பிரம்மனோட கபாலம் பிச்சை பாத்திரமா மாறினது. அந்த கபாலம் பிச்சை பாத்திரத்துல அன்னமிட்டு அது நிறையிறப்பதான் சிவபெருமானோட கையை விட்டு கபாலம் பிரியும் அப்படின்றதுதான் அவருக்கான சாபம். சிவபெருமான் காசிக்கு செல்றப்போ அன்னபூர்ணி அவருக்கு அன்னம் இடுறா. அவளோட அன்பால கபாலம் அன்னத்தால நிரம்புனது. இதையடுத்து பிரம்மனோட கபாலம் கீழே விழுந்ததோடு ஈசனோட பிரம்மஹத்தி தோஷமும் நீங்கினது. அன்னபூர்ணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி தினம். அதனாலதான் அன்றைய தினம் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுது. சிவபெருமான் வந்து அன்ன அபிஷேக பிரியர். இதனால சிவபெருமானுக்கு பதினொன்று வகையான பொருட்களான தூய நீர், பசும்பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம் இந்த பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்படுறது வழக்கம். சிவபெருமானுக்கு உகந்த இந்த அன்னத்தை ஒரு பருக்கை கூட வீணாக்க கூடாது அப்படின்றத உணர்த்துறதுக்காக தான் அன்னாபிஷேகம் செய்யப்படுது. சிவபெருமானுக்கு நடைபெறக்கூடிய அன்னாபிஷேகத்தை தரிசனம் செஞ்சு பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டவங்களுக்கு வாழ்க்கையில இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு உணவு எப்பவுமே கிடைக்கும். நீண்ட நாட்களா குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் அன்னாபிஷேகத்தை கண்ணார கண்டு பிரசாதத்தை சாப்பிட்டா குழந்தை பேறு கிடைக்கும். சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்ற பழமொழி உண்டு. அது பொதுவா எந்த வேலையும் செய்யாம ஓசி சோறு சாப்பிட்டு வெட்டியா காலம் கழிக்கிறவங்களை குறித்து சொல்லப்படுறதாவே இருக்கு. ஆனா உண்மையான பொருள் அது கிடையாது. சோறாகிய அன்னத்தை, அதாவது அன்னாபிஷேகத்தை கண்டவங்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் அப்படின்றதுதான் காலப்போக்குல இப்படி மாறிடுச்சு. இந்த நாள்ல அன்னாபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் அன்னாபிஷேகத்தை தரிசனம் செஞ்சாலும் ரொம்ப பெரிய புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். நீங்க சிவபக்தரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிபிகேஷனும் உங்ககிட்ட வரும். நீங்களும் சிவனை பற்றின தேடல்களுக்கு விடை காண முடியும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.